காண வேண்டும் கல்வியை போல சங்கீதம் சொல்லி கொடுக்க வாத்தியாரம்மா தேவை வைகுண்டம் தேர் நம்பர் ஆறு கரெக்ட் இதுதான் வீடு வாத்தியார் வைக்க மாட்டியா அதெல்லாம் முடியாது நமக்கு சமையலுக்கு ஆளு தேவை

ஒவ்வொரு ஐட்டத்திலையும் அந்த அளவு அதான் என்ன ருச்சி என்ன ருச்சி எந்த ருச்சியோ எந்த ருச்சியோ நல்லா இருக்கு என்ன இதெல்லாம் இதெல்லாம் எங்க கூடாது ஆமா நீ யாருகிட்ட தொழில் கத்துக்கிட்ட மதுரை மணியா மதுரை மணியா எனக்கு நல்லா தெரியுமா மதுரை மணியா நம்ம தஞ்சாவூர் மிராசார் கல்யாணத்துல மதுரை மணி தானே அப்பா அந்த ரசம் யாருக்கு வரும் அந்த ரசம் அந்த ரசம் ஒண்ணு போறமே ரொம்ப ரசிச்சிருக்கீங்க சார் பின்ன என்ன ரசம் ஐயோ அடாடா அந்த ரசம் ரசனை

இதெல்லாம் எதுக்கு எங்க அண்ணா உங்களை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறார் நீங்க என்ன சொல்றீங்க நான் இல்ல நான் இல்ல நான் இல்ல அவங்க அண்ணன் தான் அவங்க அண்ணன் அதர்க்கட்டோ எம் மேல உங்களுக்கு ஆசை வர காரணம் என்ன வந்து காரணம் வந்து அது வந்து காஞ்சனா நீ இங்க தான் இருக்கறானே இரு அதுல ஒண்ணு தப்பு இல்ல அநாகரிகமா இருந்தாலும் பரவாயில்ல நான் இங்கேயே தான் நிப்பேன் அப்படினா நில்லு பரவாயில்ல அதுல ஒண்ணு தப்பு இல்ல என்ன நான் பக்கத்து வீட்ல லலிதா பாத்துட்டு வந்தறேன் வரேன் டீச்சர் பாவம் காஞ்சனா வெக்கப்பட்டுக்கிட்டு போயிடுச்சு பாவம்

பாப்பா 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 சரி வந்து நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம் அடுத்த முகூர்த்தி யாரும் அவர் செத்து போயிட்டாரு கிட்ட சொல்லாம போட்டாரு சரி உயிரோட இருக்கிற பாகவதர் யாராவது கச்சேரி பண்ண சொல்லலாம் என்னங்க ரொம்ப நேரமா

உங்க சம்சாரத்துக்கு தொண்டை கட்டிக்கிறதுக்கு அவ்வளவுன்னா உங்களுக்கு ஆசை போண்டை கட்ட மருந்து வாங்கின சந்தோஷம் அந்த பைத்தியம் நல்லா இருக்கட்ட பாட்ட பாரு நீ பாட்டு நான் சொல்றேன் வழி பாப்பா பாட்டு பாடுறா பாட்டு சொண்டை கட்டினா நாள் பெரிய வைத்திய நர்ப்பம் போல் இருக்கு பச்சை அலைய கலக்கி வெள்ளை பொடி பண்ணிருக்கான் என்னமோ கலக்கிற ஒண்ணு இல்ல அது வந்து ஒண்ணும் இல்ல போரு இந்த வைத்தியம் என்ன பண்ணா உங்க அண்ணி உடம்பு ஆரோக்கியத்துக்காக மருந்து ஸ்பெஷலா தயார் பண்ணி கொடுத்துக்கறோம். நாலு கலந்தா கலந்தা வெல்லபொடி. கொடும் எனக்கும் கூட ஏய், இல்ல இல்ல. வந்து உங்க அண்ணிக்கு பாவம் வந்து உங்க அண்ணிக்கு ஒரு ரெண்டு மாசமா ரெண்டு மாசம். அன்னைக்கு ரெண்டு மாசமா. அண்ணி, அண்ணி. புரியாம பேசாத. குடிக்க மாட்டாங்க. நீ நான் அண்ணி, அண்ணி

குடி ஆஹ் குடி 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 அத்தாப்பா அத்தா நான் ஒரு பாட்டு பாடாதமா பாட

குர்சாமி குருசாமி அம்மா ஐயான்னு வரல ஐயோ எவ்வளவு வந்தாச்சுமா வந்தாச்சா

நீங்க ஒன்னு சதுனமாவது ஒண்ணாவது அவங்க ஏதோ தானாக பாடிக்கிட்டு இருக்காங்க அதுக்கு போய் ரொம்ப பிரமாதம் அமகடப்படுத்துறீங்க ஒரு முறை பண்ண என்ன சார் வந்துடும் விடுங்க ஐயாயிரத்து தர நம்புங்க சார் நான் வந்த நேரமே சரியில்லை போன்ற இருக்கு அப்போ நான் வரங்க இதுங்க சார் பாப்பா பாப்பா வாங்க

ஏய்வது தின்ன மடி கிளியே மாய்வது தின்னம் மடி கிளியே என்னங்க அவர் பாட்டுக்கு போறாரு பணம் கொடுக்கல என்ன கேட்ட பணம் கொடுக்கலையா எப்படி கொடுப்போம் பணம் ஒண்ணு இருவதாயிரம் ரூபாய் போச்சு வீடு கட்டுவா அவன்கிட்ட இப்படிதான் படதா கை கிட்டு வாய் கிட்ட விடாம பண்ணிட்டியே இந்த வீட்டுல தொழில் நடத்த முடியல சோறு தூங்க முடியல பக்கத்து வீட்டுக்காரங்க என் பெட்ரூம்ல வந்து தூங்கா அம்மா தாயே உன்னை கட்டிக்கிட்டதுக்கு எனக்கு போருமா போர் பாட்டா பாட்டு நீ அந்த பாட்டியை கட்டிக்கிட்ட நான் எங்கேயாவது போய் தொலைகிறேன் போகாதே ஐயா போகாதே போகாதே ஐயா போகாதே நான் பாடும் சங்கீதம் பிடிக்கலியா மா உன்னை என்னால் திருத்த முடியாதம்மா உடம்புக்கு உள்பாட்டு ஆகாதம்மா காணிரோ வானொலி கேட்டாலும் பாட்டு நீ திறந்தாலும் பாட்டு வானொலி கேட்டாலும் பாட்டு நீ திறந்தாலும் பாட்டு படத்துக்கு போனாலும் பாட்டு படுத்து நடி என்னே போட்டு வானொலி கேட்டாலும் பாட்டு கடல் அல்ல लगे पत्नी के மாட்டேன் வர மாட்டேன் தனி தபம பதனி கவி கவி தனி தரி தாதி தனி தப தனி தனி தபம பத பதனி தரி கி தனி தரித்தி தன் தபமதம் பாட்டு சே பாட்டேன் পাটা পাপ পাটা পা প